Hello guys, welcome back to my channel. எல்லாருக்குமே மாலை வணக்கம். இன்றைக்கி வந்து சாயங்காலம் நம்ம வீட்டில் ஒரு பன்னு செய்யலான்னு தான் ரெடி பண்ணேன். மினி பன், அது வந்து நம்ம அழகாக கடையில் வந்து வாங்குவோம் இல்லைங்களா, அந்த பன்னு தான் இது. வந்து நான் வந்து நிறைய தடவை செய்கிறேன். ஆனால் வந்து என்கிட்ட ஓடிஜியோ ஓவனோ கிடையாது. நான் வந்து எப்பவுமே குக்கரில் இல்லைன்னா ஒரு சின்ன டபராவில் செய்வேன், ரொம்பவே நல்லா வரும். இன்றைக்கி அது உங்ககிட்ட காமிக்கணும்னு நினச்சேன். அதனால் இன்றைக்கி ஒரு ஷார்ட் சின்ன விளாக் எடுத்திருக்கேன். இப்போ நம்ம என்ன பண்ணுறோன்னு பார்க்கலாம். ஒரு 40 நிமிஷத்துக்கு அப்படியே இருக்கணும். 40 நிமிஷம் கழித்து பார்க்கலாம், பன்னு ரெடியாக இருக்கும். நம்ம பண்ண பன்னு வந்து ரெடி ஆயிடுச்சு. அதை நான் எடுத்து ஆற வச்சுட்டு பாதியே காலியே போச்சு. இப்போ எப்படி வந்திருக்குன்னு உங்களுக்கு காமிக்கிறேன். ரொம்பவே சூப்பராக வந்திருக்கு. நம்ம வந்து ஸ்டவ்வில் வந்து ஒரு டபராவில் பண்ணதுனால மேலே வந்து நமக்கு கலர் வரல. இதே வந்து ஓடிஜிலேயோ இல்லை ஓவன்லேயோ பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு மேலேயுமே குக் ஆகும், கீழேயும் குக் ஆகும்.
மாதிரி ஒயிட்டாக
இருக்குது. இருந்தாலும் நம்ம பட்டரும் மில்க்குமே மேலே வந்து அப்ளை பண்ணியிருக்கோம். நல்லாவே வந்திருக்கு. எனக்கு சூப்பராக இருக்குது. எவ்வளோ சாஃப்டாக வந்திருக்கு பாருங்கள். சாப்பிடவுமே அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. நம்ம பன்னு வந்து ஈவினிங் வந்து ஒரு நல்ல ஒரு காஃபி டீக்கு நம்ம வீட்லேயே வந்து ஒரு சூப்பரான பன் ரெடி ஆயிடுச்சு.
மெதுப்பெருமக்கள
சூப்பரான பன் வந்து நல்லாவே சாஃப்டாக கிடச்சிருக்கு. ரொம்ப சாஃப்டாக இருக்குது, நல்லாயிருக்கு.
உனக்கு ஹாப்பி பட்டு வருது.
இன்றைக்கி வந்து ஒரு பிரதர் வந்து மெசேஜ் பண்ணியிருந்தாங்க, உங்களுக்கு வந்து மரியாதை தெரியலன்னா கண்டிப்பாக வந்து மெசேஜ் பண்ணாதீங்க.
உனக்கு ஹாப்பி பட்டு வருதுல? பாரு கேக்கு என்னடா கேக்கு கேக்கு அப்படின்னா.
தயவு செஞ்சு யாரையுமே வந்து அசிங்கமாகவோ இல்லை மரியாதை தெரியாத பேசக்கூடாது. மரியாதை தெரிஞ்சால் மெசேஜ் பண்ணுங்கள், இல்லைன்னா மெசேஜ் பண்ணாதீங்க. என்ன சொன்ன அதே வார்த்தையை நீங்கள் வந்து உங்கள் அம்மாவையோ இல்லை உங்கள் அக்காவையோ இல்லை உங்கள் ஒய்ஃபையோ சொல்லுங்கள். அது நல்லா இருந்துச்சுன்னா அப்புறம் அடுத்தவங்களை சொல்லலாம். இப்போ நான் வந்து உங்களை மரியாதை குறைவாக பேசலாம், சோம்பேறி நாயை ஏன்டா இப்படி மெசேஜ் பண்ண? ஆனால் யாரையுமே வந்து அந்த மாதிரி மரியாதை குறைவாக பேசக்கூடாது. அதனால தான் உங்களை இப்பவும் பிரதர்னு சொல்கிறேன். அந்த மரியாதையை காப்பாற்றுன்னு மெசேஜ் முதல்ல மரியாதை தெரிஞ்சுக்கோங்க, அதுக்கப்புறம் மெசேஜ் பண்ணலாம். சரியா?